ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து விருச்சிக ராசி. சுக்கிர பெயர்ச்சி ஜூன் இருபத்தெட்டாம் தேதி நடைபெற உள்ளது. இந்த சுக்கிர பெயர்ச்சியால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் யோக பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஜூலை இருபத்தெட்டாம் தேதி சுக்கிர பெயர்ச்சி நடைபெற உள்ளது. சுக்கிரனே எல்லா உயிர்களுக்கும் காதலுக்கும் காரணமாக இருப்பவர். காதலின் கிரகமாக கருதப்படும் சுக்கிர பகவான் ஜூன் இருபத்தெட்டாம் தேதி மேசத்திலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். பொதுவாக சுக்கிரன் செல்வம் மற்றும் செழிப்புக்கு அதிபதியாவார். திருமணம் உள்ளிட்ட சுப காரியங்களுக்கு அதிபதியாகவும் சுக்கிரன் இருக்கிறார். அதனால் அவரை களத்திரக்காரகன் என்று கூறுவார்கள். வண்டி வாகனம், தொழில் கூட்டாளிகள் உள்ளிட்ட சுக வாழ்க்கைக்கும் சுக்கிரன் முக்கியமானவர். நவகிரகங்களில் சுக்கிரனை அசுரன் என்று அழைப்பார்கள். அந்த வகையில் இந்த சுக்கிர பெயர்ச்சியால் விருச்சிகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். விருச்சிக ராசி குடும்பத்துக்காக அயராது உழைக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். கோபம், ஆக்ரோஷம் இருந்தாலும் அன்பு, பாசம், நேசம் கலந்தவராக இருப்பீர்கள். அதிகாரத்தன்மை, அதிகார பதவியில் இருக்கும் தன்மை இருக்கும். நன்கு பேசக்கூடிய தன்மை உடையவர்களாக இருப்பீர்கள். ஆறாம் இடத்தில் இருக்கும் சுக்கிரன் ஏழாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். ஏழாம் இடம் என்பது திருமண ஸ்தானம், சுபவிரயம். ஏழாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு அமர்ந்து சமசப்தம பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பதால் நல்ல தன்மை உங்களுக்கு கிடைக்கும். சுகபோகங்களை அனுபவிக்கும் காலகட்டமாக இருக்கும். ஏழு மற்றும் பனிரெண்டுக்கு உரியவராக உங்களுக்கு சுக்கிரன் இருப்பதால் நிறைய விரயங்கள் ஏற்படும். அதனை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது நன்மை பயக்கும். கணவன் மற்றும் மனைவி சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் கிடைக்கும். மாற்றங்கள். கணவன் மனைவி தொழில் ரீதியாக செட்டில் ஆகும் யோகம் உண்டாகும். இருவரும் இணைந்து தொழில் செய்யக்கூடிய என்கிற எண்ணம் வரும். ஜூலை எட்டாம் தேதி வரை சுக்கிரன் சூரியனின் நட்சத்திரத்தில் பயணிப்பதால் நிச்சயமாக தொழில், வேலை, வியாபாரத்தில் நல்ல மாற்றம் உண்டாகும். அதனை பற்றி எண்ண ஓட்டம் மாற்றங்கள் உண்டாகும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். வேலையில்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு அதிகார பதவிகள் கிடைக்கும். வேலையில் நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். முன்னேற்றம். வியாபாரம், தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் உண்டாகும். அரசின் மூலமாக புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்லவை நடக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன் பயணிப்பதால் ஜூலை எட்டாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரையிலான இந்த காலகட்டத்தில் நல்ல பாக்கியங்கள் கிடைக்கும். பதவி உயர்வு மற்றும் பயணம். நீண்ட நாட்களாக நினைத்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் செய்து மகிழ்வீர்கள். புதிய வாகனங்களை வாங்கி மகிழ்வீர்கள். விரும்பிய வாகனம், வீடுகள் வாங்கும் யோகம் உண்டாகும். பயணங்கள் செய்யும் யோகம் உண்டாகும். வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் வரும். வழிகளை கொடுத்து கொண்டிருந்த காலமெல்லாம் மாறப்போகிறது. திடீர் வாய்ப்புகள், திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். திடீர் பதவி உயர்வு, திடீர் பயணங்கள் உண்டாகும். சொத்துக்கள் வாங்கும் யோகம். முதலீடுகளை செய்வீர்கள். நிலம், வீடு, வாகனம், வண்டிகள் வாங்கும் அமைப்பு உண்டாகும். எட்டாம் இடத்தில் இருந்து குருவின் பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் வலிமைகளை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் மாறும். காப்பீடு, பங்கு சந்தையில் திடீர் ஜாக்பாட் உண்டாகும். பொருளாதாரம் தன ரீதியாக சிறப்பு பெறுவீர்கள். வெற்றி. இருபது முதல் இருபத்தைந்தாம் தேதி வரை செவ்வாய் நட்சத்திரத்தில் பயணிப்பதால் உங்களுடைய தனித்துவத்தை, திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நினைத்த காரியங்கள் வெற்றி அடையும். அதிகாரம் கிடைக்கும். அரசு வேலைக்காக தேர்வுகளை எழுதுவீர்கள். கலைத்துறையில் அருமையாக விளங்குவீர்கள். விளையாட்டு துறையில் ஜொலிப்பீர்கள். நிலம், இடம் வாங்கும் யோகம். விவசாயத்தில் புரட்சி செய்வீர்கள். காவல்துறை, இராணுவ அதிகாரிகளுக்கு சிறப்பு பெறும் காலகட்டமாக இருக்கும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.